வணக்கம். இன்று 2024 டிசம்பர் 14 கார்த்திகை 29 சனிக்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. நேற்று அதிகாலை தூத்துக்குடியில் கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் தற்போதைய நிலை, அதனால் இன்று தமிழக வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்தும், இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது, நாளை உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் மீண்டும் எப்பொழுது மழை தொடங்க இருக்கிறது என்பதை பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானிலை அமைப்பு. நேற்று அதிகாலை தூத்துக்குடியில் கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மதியம் வரை நிலப்பகுதியில் நீடித்து தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி போன்ற மாவட்டங்களில் மிக கனமழையை கொடுத்து குமரிக்கடல் வழியாக சென்று லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் தற்பொழுது நீடித்து வருகிறது. இது தற்போது ஒரு காற்று சுழற்சியாக வந்து பார்த்திங்கன்னா வலு குறைந்து நீடித்து வருகிறது. இதனுடன் தொடர்புடைய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி கடல் மட்டத்தில் இருந்து 5.8 கிலோமீட்டர் உயரம் வரை வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கிறது. இது மேற்கு நோக்கி நகர்ந்து சென்றுவிட வாய்ப்புகள் இருக்குது வரும் நாட்களில். இது தற்பொழுது கிழக்கு திசை காற்றை டெல்டா மற்றும் தென் தமிழகத்தின் வழியாக ஈர்த்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் ஆங்காங்கே விட்டு விட்டு கனமழை பொழிவை வந்து ஏற்படுத்தி வருகிறது. மேலும் டெல்டா மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு காணப்படுகிறது. இன்று மாலை வரை கடலூர் முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதிகளில் வானம் மேகமூட்டமாகவும் ஆங்காங்கே விட்டு விட்டு மழை பொழியவும் வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக தென் தமிழகத்தில் நீலகிரி, மதுரை, திண்டுக்கல் மேற்கு, புதுக்கோட்டை, காரைக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகாசி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி போன்ற பகுதிகளில் இன்று மாலை வரை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு ஒரு மிதமான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது ஆங்காங்கே. அதுபோல் டெல்டா மாவட்டங்களில் இன்று மதியம் முதல் வந்து பார்த்திங்கன்னா வெயில் எட்டி பார்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களில் தெளிவான வானிலை வந்து பார்த்தாக்கா நிகழும். இன்று டெல்டா கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஆங்காங்கே மிதமான மழைக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் நாளை, நாளை மறுநாள் தமிழகத்தில் ஒரு சிறிய இடைவெளி கிடைக்கும். கடந்த நாட்களில் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தொடர்ந்து மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி வந்தது. ஒரே இடத்தில் நின்று அதிகப்படியான ஈரப்பத காற்று குவிதலை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் மீது விழ செய்ததால் திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் அதீத கனமழை வந்து பார்த்தாக்கா பதிவாகுச்சு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. ஒரு மாவட்டத்தை கூட விடாமல் அனைத்து மாவட்டங்களிலும் கனமழையை கொடுத்து சென்றுள்ளது இந்த நிகழ்வு. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை ஊத்து அதிகபட்சமாக 540 மில்லிமீட்டர் அதீத கனமழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா பதிவாகியிருக்கு நேற்று வரை. அதுபோல் மயிலாடுதுறையிலேருந்து கடலூர் பெல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 300 மில்லிமீட்டருக்கு மேலே, அதாவது 30 சென்டிமீட்டருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை வந்து பார்த்தாக்கா பதிவாகியிருக்கு. அதுபோல் தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா கோவில்பட்டி அதனுடைய சுற்று வட்டார பகுதிகள் 350 மில்லிமீட்டருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. குற்றாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மழையை வந்து பார்த்தாக்கா கொடுத்துள்ளது. ராமநாதபுரம், விருதுநகர், திண்டுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிஞ்சிருக்கு. அதே போல் பெரம்பலூர்லேருந்து அரியலூர் இடையே வந்து பார்த்திங்கன்னா பரவலாக வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழிஞ்சிருக்கு. திருச்சிராப்பள்ளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழிவு காணப்பட்டு ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போல் விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பரவலாக கனமழை வந்து பார்த்தாக்கா பதிவாகியிருக்கு. அதனால் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏரிகள் உடைப்பு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி, தென்காசி பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழை நிற்கவே இல்லைங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை நேற்று மதியம் வரை வந்து பார்த்தாக்கா விடாமல் பெய்த மழை, அதுக்கப்புறம் விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா மழை அங்கே கனமழை பொழிவு காணப்படுகிறது. தென் மாவட்டங்களில் மழையின் பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா மிக கடுமையாக வந்து பார்த்தாக்கா இருக்குது. பல பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா தனி தீவு போல் வந்து பார்த்திங்கன்னா காட்சி அளிக்கிறது. நேற்று வரை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இடங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. அதாவது தமிழகத்தில் 75க்கும் மேற்பட்ட இடங்களில் கனமழை பதிவாகியிருக்குங்க. 20க்கும் மேற்பட்ட இடங்களில் அதீத கனமழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகியிருக்கு. 40க்கும் மேற்பட்ட இடங்களில் மிக கனமழை வந்து பார்த்தாக்கா பதிவாகியிருக்கு. அதுபோல் மிதமான மழை, சற்று கனமழைன்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இடங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்கு. மழை பதிவாகாத இடமே இல்லை. அடுத்து இன்று டிசம்பர் 14 தெற்கு அந்தமான் கடல் பகுதியின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்பொழுது உருவாகியுள்ளது. இதன் காரணமாக நாளை மாலைக்குள் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உருவாக இருக்கிறது. இது வரும் நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். மேலும் இது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற வாய்ப்புகள் உள்ளது. இது புயலாக வலுப்பெற வாய்ப்பு இல்லை. அதனால் புயலுடைய அச்சம் தேவையில்லை. வரக்கூடிய 2 வாரங்களுக்கு எந்த ஒரு புயலும் இல்லை. அதாவது வரக்கூடிய ஒரு 25ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா எந்த புயல் நிகழ்விற்கும் வாய்ப்புகள் இல்லை.
இதனால் வரும் டிசம்பர் 16ஆம் தேதி மாலை முதல் தமிழகத்தில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்க இருக்கிறது. தற்போது வரக்கூடிய நிகழ்வால் டெல்டா முதல் சென்னை வரை வடகடலோர மாவட்டங்களில் மழையின் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடும். இதனால் டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் டெல்டா முதல் வடகடலோரம் வரை பரவலாக கனமழை முதல் மிக கனமழையை கொடுக்கும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை வந்து பார்த்தாக்கா கொட்டி தீர்க்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கரை கடந்து அரபிக்கடலுக்கு செல்லும் போது அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒரு நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கப் போகிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய இடைவெளி, அதாவது டெல்டா தென் தமிழகத்தில் மட்டும் இன்று ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும், வானம் மேகமூட்டமாக இருக்கும். டிசம்பர் 16 மாலை இரவில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்கிடுங்க. மாலை இரவில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் 17ஆம் தேதி காலை வந்து பார்த்திங்கன்னா டெல்டா முதல் சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலுமே மழை தொடங்கிடும். குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகளில் மிக கனமழை வந்து பார்த்தாக்க பொழியுங்க டிசம்பர் 17ஆம் தேதி. அதுபோல் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலையும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை முதல் மிக கனமழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகும் 17ஆம் தேதி. அதே போல் 18ஆம் தேதியும் தமிழகத்தில் அநேக மாவட்டங்களில் அநேக இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கும். வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பொழிவிற்கும் வந்து பார்த்தாக்கா வாய்ப்புகள் இருக்குது 18ஆம் தேதி. அதே போல் 19ஆம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழிவிற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் டிசம்பர் 16, 17, 18, 19 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் பரவலாக அடுத்த சுற்று மழை வந்து பார்த்தாக்கா தொடங்க இருக்கிறது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையானது 2024 தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 13 நேற்று வரை பெய்த மழை அளவு இதுவரை தமிழகத்தில் பதிவான மழை 535.7 மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை 404.4 மில்லிமீட்டர். அதிகபட்சமாக 32% தமிழகத்தில் கூடுதலாக இதுவரை மழை பொழிந்துள்ளது. இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறை இல்லாமல் அனைத்து மாவட்டங்களிலும் கூடுதல் மழை வந்து பார்த்தாக்கா தமிழகத்தில் கிடைத்துள்ளது தற்போது வரை.
குறிப்பாக 50% மேலே கூடுதல் மழைப்பொழிவை பெற்றுள்ள மாவட்டங்கள் தற்போது வரை விழுப்புரம் மாவட்டத்தில் 79% கூடுதல் மழைப்பொழிவு கிடைத்துள்ளது. அதேபோல் திருவண்ணாமலையில் 56%, திருப்பத்தூரில் 92%, சேலம் 64%, கிருஷ்ணகிரி 85%, கள்ளக்குறிச்சி 53%, தருமபுரி 63%, கோயம்புத்தூர் 52% என கூடுதல் மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்க பெற்றுள்ளது. அதே போல் மற்ற மாவட்டங்கள் அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவு 50% வரை வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா கிடைச்சிருக்கு. மழை பற்றாக்குறை இல்லாத மாவட்டங்களே இல்லை இந்த ஆண்டு. நாம் இதை பல 3 மாதங்களுக்கு முன்னாடியே சொன்னோம். எந்த மாவட்டத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறை இருக்காது. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 10க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நாம் உங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவு கிடைச்சிடுன்னு சொல்லிட்டு சொன்னோம். அதுபோல் நம்ம சொன்னது போலவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைச்சிருக்கு. அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு டிசம்பர் 16 முதல் 19 வரை. நாம் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார வானிலை அறிக்கையிலேயே சொல்லியிருக்கோம். இந்த ஆண்டு பருவமழையானது, வடகிழக்கு பருவமழையானது ஜனவரி 15 வரை வந்து பார்த்தாக்கா நீடிக்க இருக்குங்க. அதனால் மழை வந்து பார்த்தாக்கா இன்னும் இருக்குது. இன்னும் அனைத்து இடங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா மழை பொழிய இருக்குது. மழை வந்து பார்த்தாக்கா விலகவில்லை. இந்த ஆண்டு பல பகுதிகளில் பல மாவட்டங்களில் மழைப்பொழிவு அதிகமாக பொழிந்து விவசாயம் கடுமையாக வந்து பார்த்தாக்கா பாதிக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விவசாயம் மறுபடியும் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்து பார்த்தாக்கா இருக்குது. மறுபடியும் பயிர் விதைத்தல் பண்ணக்கூடிய சூழல். அதனால் மீண்டும் மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அடுத்த சுற்று ஒரு பெரும் மழை வந்து பார்த்தாக்கா இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள ஏரி, குளங்கள் மற்றும் ஆறுகள் மற்றும் அணைகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நிரம்பியுள்ளது. அதனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான மழைப்பொழிவை வந்து பார்த்தாக்கா கொடுத்து சென்றுள்ளது. வடகிழக்கு பருவமழை இன்னும் கொடுக்கவும் போகிறது. இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பனிப்பொழிவு இருக்கும். அதே போல் கடும் குளிர் வந்து பார்த்தாக்கா நிலவும். பொழுது விடிந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயில் இருக்கும் இன்றும் நாளையும். அதே போல் திங்கட்கிழமை மதியம் வரை வந்து பார்த்திங்கன்னா இதே வானிலை, வறண்ட வானிலை நிலவும். வட தமிழகத்தில் மதியத்திற்கு மேல் திங்கட்கிழமை, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி மதியத்திற்கு மேல் வானம் மேகமூட்டமாக இருக்கும். மாலை இரவில் சாரல் தூறல் மழை வந்து பார்த்தாக்கா தொடங்கிவிடும். இது டிசம்பர் 17 அதிகாலை செவ்வாய்க்கிழமை இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய தொடங்கிவிடும். வட கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் அநேக இடங்களில் மழை பொழியும். அதே போல் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்று மதியத்திற்கு மேலே வானம் தெளிவான வானிலை வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும் சிறு சிறு மழைப்பொழிவுகளாக வந்து பார்த்தாக்கா இருக்கும் திங்கட்கிழமை மதியம் வரை.
அதனால் விவசாய மக்கள் மற்றும் பொதுமக்கள் எமது துல்லியமான வானிலை அறிக்கையை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.